பிறந்துட்டோம், சாவறதுக்குள்ள எதே ஒண்ணு சிறப்பா சாதிச்சாங்கன்னு நம்ம நிம்மதியோடு நம்ம இருக்கணும்.
முப்பு ஆராய்ச்சி மருத்துவ மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடத்தில் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க, அதாவது சஷ்டி எனும் உப்பில் நாதம் எனும் காற்று சேர என்ன ஆகும் என்பதை பற்றி பார்ப்போம். இக்கலையை பற்றி நமக்கு அறிவளித்த நமது குரு திரு சலபதி ஐயா அவர்களையும் அவரது வழிகாட்டியான திரு எஸ் பி கந்தசாமி ஐயா அவர்களையும் வணங்கிவிட்டு பாடத்திற்குள் செல்வோம். திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க. செககன செககன என்றால் தீயாகும். மொக மொக என்றால் நீராகும். நக நக என்றால் மண்ணாகும். இப்பொழுது மண்ணும் தீயும் நீருமாக, நீருக்குள்ளே காற்றுமாக இந்நான்கு பூதங்களும் ஒன்று சேர்ந்துள்ளது. இதற்குள் ஆகாயமும் மறைந்திருக்கிறது. டிகுகுண டிகு டிகு என்றால் மண்ணையும் தண்ணீரையும் சேர்த்து, ரரரர என்றால் ரேசித்து என அர்த்தம். ரிரி ரிரி என்றால் பூரித்து என அர்த்தம். டுடு டுடு என்றால் கும்பித்து என அர்த்தம். டகு டகு டிகு டிகு என்றால் மருவி மருவி என அர்த்தம். டங்கு டிங்குகு என்றால் சொட்டு சொட்டாக அமுதத்தை வாங்குதல் என அர்த்தம். அதாவது மண்ணையும் நீரையும் ஒன்றாக சேர்த்து, அதாவது ரேசித்து, அதை கும்பித்து பின்பு பூரித்து வெளியெடுக்க வேண்டும். இதை மருவி மருவி செய்து அமிர்தத்தை தயாரிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. விந்து விந்து மயிலோன் விந்து, இந்த அமுதம் ஆகாய விந்தாகும். முந்து முந்து முருகவேல் முந்து, அழகுள்ள அமுதமே விரைவில் வா. எந்தனை ஆளும் ஏரகச் செல்வா, சகலமும் படைக்கும் வாசியோகமானவனே. மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும், நான் குமரனாக வரம் தந்து உதவ வேண்டும். இனி நாதமும் விந்தும் ஒன்றாகச் சேர்ந்ததை பற்றி பார்ப்போம். லாலா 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 வேசமும் சரசம் சரசம் சரச மோகமும் லீலா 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 வினோதனென்று லீலை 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 செய் வினோதமும். உன் திருவடியை, அதாவது சஷ்டி என்ற உப்பை உறுதியென்று எண்ணும், உறுதியாக இணைத்து என் தலை வைத்துன் காற்றான கந்தகத்தில் இணையடி காக்க, இரண்டையும் இணைத்தேன் என்னை காக்க. அதாவது சஷ்டி எனும் உப்பையும் காற்றான கந்தகத்தையும் உறுதியாக இணைத்தேன் என்னை காத்தருள்வாயே என கூறப்பட்டுள்ளது. என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க, ஆவிக்கு ஆவியான அமுதமே காக்க, பன்னிரண்டு விழியால் பாலனை காக்க, சூரிய கலையால் குமரனான என்னை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, அடியாய் நின்ற கருவே அமுதமே காக்க. இதுவரையில் காற்றான கந்தகத்தை பற்றியும் சஷ்டி என்கின்ற உப்பை பற்றியும் இவை ஒன்று சேரும் விதத்தையும் அதனால் விளையும் அமுதத்தை பற்றியும் பார்த்தோம். அடுத்த பாடத்தில் அமுதத்தால் காய சித்தியும் சவுக்காரத்தை பற்றியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.